Hi hello friends, beauty டிப்ஸோட interesting ஃபேக்டரோட பார்க்கலாமா? முகத்தில் ஐஸ் கட்டி தடவுனா ரத்த ஓட்டம் அதிகரித்து இயற்கையான க்ளோ கிடைக்கும். Aloe vera equal to natural pimple fighter. அதாவது அலோவேரா ஜெல் தினமும் முகத்தில் பயன்படுத்தினா முகப்பரு குறையும். ட்ரை பண்ணி பாருங்கள் இதையும். அடுத்த fact, lemon equal to skin brightener but use with care. எலுமிச்சை சாறு தளர்ந்து சருமத்தை பிரகாசமாக்கும், ஆனால் டைலூட் செய்து மட்டுமே பயன்படுத்தவும். அடுத்த fact, drink carrot juice for inner glow. Carrot juice குடிப்பது சருமத்தை மென்மையாகவும் பிரகாசமாகவும் வைத்திருக்கும். கேரட் ஜூஸ் ரொம்ப நல்லது. அடுத்த fact, even indoors yes, sunscreen always. வீட்டுக்குள்ளும் sunscreen பயன்படுத்த வேண்டும். யூவி ரேஸ் ஜன்னல் வழியாகவும் தாக்கும். மேலும் இப்படிப்பட்ட இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்.